ஹாய் Kallikkaatu Kuyil friends, எனக்கு ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஒன் வீக் அப்புறமா இன்றைக்கி வந்து ஒரு லாங் வீடியோ. இன்றைக்கி நம்ம கார்டனில் என்னென்ன ஸ்பெஷல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. ஒரு சில செடிகளை உங்களுக்கு நான் அறிமுகம் பண்ணுறேன், பாருங்கள். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒவ்வொரு செடியாக பார்த்துடலாமா? இன்றைக்கி நான் டெரஸ் கார்டனை பற்றி தான் பேச போகிறேன். அப்படின்னாலுமே ஒரு கீழே வீட்டு தோட்டத்தில் நாட்டு பெரிய நெல்லி மரத்தை இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சூப்பராக காய்க்க ஆரம்பிச்சிட்ருக்காங்க. இது வந்துட்டு ரெண்டாவது காய்ப்பு. ஆமாங்க, ஒற்றையாக நெல்லி மரம் இருந்தது அப்படின்னா காய்க்காது அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்துட்டு அப்படியெல்லாம் இல்லைங்க. சும்மா ஜம்முன்னு வந்து கொத்து கொத்தாக காய்ச்சிருக்காங்க பாருங்கள். நெல்லி மரம் ஒத்தையாக இருந்தாலும் சரி, ரெண்டு மரமாக இருந்தாலும் சரி, நெல்லி மரத்தில் வரக்கூடிய பூக்கள் வந்து கூட்டு பூக்கள். அதனால் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு மரம் ஆரோக்கியமாக வளர்ந்தது அப்படின்னா அதிகமாக வந்து காய்க்கும். இங்கே வந்து மாடியில் அந்த தாவு கிளை வந்து தொங்குது பாருங்கள். ஓகே, அடுத்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நான் சிறியானங்கை வந்து வச்சுருக்கேன். இந்த சிறியானங்கை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாவே அந்த லைனில் வந்துட்டு பாம்பெல்லாம் வராது. நீ மாடி தோட்டத்தில் ஏம்மா சிறியானங்கை வச்சுருக்க அப்படின்னா, இந்த மரங்கள்லாம் வந்துட்டு மாடி எட்டி பார்க்கறதுனால இது வழியாக வந்து கொம்பரி முக்கம் பாம்பெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு முறை வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கம் வந்துட்டு பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்குது. வேப்ப மரத்தில் பாம்புகள் ஏறாதுங்கிறாங்க. அதை பற்றி ஏதாவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். ஆனால் நான் அந்த நெல்லி மரத்தில் ஒரு பாம்பை வந்து நான் பார்த்துருக்கேன். அதுக்காக நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த இடத்துல வந்துட்டு சிறியானங்கை வந்து வச்சுருக்கேன். சிறியானங்கை இருந்தால் அப்படியே பேக் அடித்து போயிடும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இங்கே ஒரு சிறியானங்கை இருக்குது. கூடவே தப்பு செடியாக வந்துட்டு எனக்கு கொத்தமல்லிகள்லாம் வந்துட்டு முளைச்சிருக்கு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நந்தியாவட்டை எத்து குட்டியூண்டு செடியில் எப்படா இது பூத்துருக்கு அப்படின்னா, நான் வந்துட்டு எந்த கன்றுகளையும் நாமே உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ வந்து போட்டேங்க. அன்னைக்கு நட்டு வச்ச நந்தியாவட்டை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தொட்டிலே வளர்ந்து பூக்கள் வந்துருச்சு பாருங்கள். உடனடியாக நந்தியாவட்டை பூக்கணும் அப்படின்னா ஆல்ரெடி பூத்துக்கிட்டு இருக்கக்கூடிய செடியிலேருந்து நம்ம இந்த மாதிரி வந்து பதியம் இடும் பொழுது நமக்கு வந்துட்டு சின்ன செடியிலே வந்துட்டு பூக்கள் வர ஆரம்பிக்கும். இது வந்து நான் பதியம் போட்டு வந்த செடி. இதை வந்து நான் மண்ணுக்கு மாற்றணும். அடுத்து வாங்க பார்க்கலாம். இங்கிட்டு வந்து லோட்டஸ் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேங்க. லோட்டஸ் வந்து கொசு புழுக்கள் இல்லாமல் இருக்கிறதுக்காக மீன்களும் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்களேன், நிறைய இலைகள் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு இலை வந்து நேராக நீண்டிக்கிட்டு இருக்கு. இது இலையா மொட்டா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இலை மாதிரி தான் தெரியுது. அங்கே பாருங்கள், ஃபிஷ் ஓடுதா? இந்த மாதிரி தாமரை வளர்க்கும் பொழுது மீன்கள் வளர்த்தோம் அப்படின்னா அந்த கொசு புழுக்கள் வந்ததுன்னா அவங்களே வந்து சாப்பிட்ருவாங்க. இந்த ஃபிஷ்ஷஸ்க்கு வந்துட்டு நான் ஃபிஷ் ஃபுட்டு வந்து வாங்கி வச்சுருக்கேன். அதையும் வந்து போட்டுடலாமா? இந்த ஃபிஷ் ஃபுட்டு வந்து தண்ணியில் நனைச்சி தான் போடணுங்கிறாங்க. சும்மா ஒரு அரை ஸ்பூன் போட்டிங்கனாவே போதும். நாலு மீன்கள் இருக்குது. இப்போ அந்த மீன்கள் மேலே வந்து சாப்பிட்றதுக்குள்ளே இந்த எப்படி பார்த்தாலும் இது ஊறிக்கும் அப்படிங்கிறனால நான் அப்படியே எடுத்து ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும், ஏன்னா நாலு மீன்கள் இருக்குது, போட்டுருவேன் ஃபிஷ் ஃபுட்டு.
இங்கே பக்கத்தில் பாருங்கள், லெமன் ஆரஞ்சு நாற்றுகள் வந்து வந்திருக்கு. இந்த லெமன் ஆரஞ்சு நாற்றுகள் வந்துட்டு நான் விதை எடுத்து போட்டேங்க. பாருங்கள், ஒன்று, இந்த பக்கம் ஒரு அஞ்சு இருக்குது, ஆறு, ஏழு, எட்டு, பத்து கன்று இருக்குது பாருங்கள். லெமன் ஆரஞ்சு லெமன் ஆரஞ்சு பெரிய செடியை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பாருங்கள், இங்கே வந்துட்டு கருவேப்பிலை நட்டு வச்சுருக்கேன். தப்பு செடியாக மணத்தக்காளி வந்திருக்கு. பிச்சி போட மனசு வரல. சரி, கொஞ்சம் வளர்ந்த பிறகு நம்ம வந்து சூப்புக்கு ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு இது களைச்செடி, அதை பிடுங்கிடலாம். இது வந்து கையாந்தலை. இங்கே பாருங்களேன், இனிமேல் காய்க்காது அப்படின்னு ப்ரூன் பண்ணிவிட்ட பஜ்ஜி மிளகாய் செடியில் அழகாக ஒரு காய் வந்திருக்கு. மஞ்சளும் சேர்த்து வச்சுருந்தேன். ஸோ இந்த பஜ்ஜி மிளகாய் ரெண்டு இருக்கிறனால வேறு க்ரோ பேக்கில் வந்து பறித்து நட்டரலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். எங்கிட்ட வந்து ரோஸ் பிளான்ட்ஸ் இருக்குது. தப்பு செடியாக வந்துட்டு இது வந்துட்டு அந்த பிங்க் கலரில் பூக்குமே, ஐயோ வாட்டர் பிளான்ட்டு. சரி இருங்க, பேர் ஞாபகம் வந்தால் சொல்கிறேன். இல்லை இந்த செடியை பாருங்கள், உங்களுக்கு பேர் ஞாபகம் இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ முடிகிறதுக்குள்ளே இந்த பேரை நான் வந்து யோசிச்சிட்றேன். இங்கே ஒரு கருவேப்பிலை நட்டு வச்சுருக்கேன். ஒரு பதியம் போட்டிருக்கேன். ரோஜா கன்றுகள் வந்துட்டு பதியம் போட்டிருக்கேன். எந்த கன்றுகளையும் நாமே உருவாக்கலாம்ங்கிற லாங் வீடியோ நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பாருங்கள். எந்த கன்றை வேணால் நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சூப்பரான செடியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து மஞ்சள். மஞ்சள் வந்துட்டு ஒரு ஆறு க்ரோ பேக்கில் நான் வச்சுருக்கேன். வீட்டுக்கு தேவையான மஞ்சள் நமக்கு மாடி தோட்டத்திலே கிடச்சிரும். அடுத்து என்ன செடி வாங்க பார்க்கலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கக்கூடிய கத்திரி செடி, ப்ளூ கத்திரி செடி. பூச்சி தாக்குதல் இருந்தது. இப்போ வந்து பூச்சி தாக்குதலேருந்து மீண்டு இங்கே பாருங்கள், நிறைய பூக்கள் இருக்குது. நல்லா குண்டு குண்டாக காய் வைக்குங்க. இவ்வளோ பெரிய காய் வரும். நான் அந்த வீடியோ கூட ஷார்ட்ஸில் நிறைய போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு காய் இருந்தால் நம்ம சாம்பார் வச்சிடலாம். நீங்கள் பொதுவாகவே வந்துட்டு இந்த மாதிரி பூச்சி தாக்குதலுக்கு உள்ளான முதிர்ந்த இலைகளை, பூச்சி தாக்குதலே இல்லைனாலும் முதிர்ந்த இலைகளை வந்துட்டு பறித்து தூர போட்டுட்டீங்க அப்படின்னா செடி வந்துட்டு எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். பூச்சி தாக்குதல் வந்து வராது. முதிர்ந்த இலைகள் வச்சுருக்க வச்சுருக்க உங்களுக்கு நிறைய பூச்சி தாக்குதல் வந்து வரும். அடுத்து இன்னொரு கத்திரி செடியும் காட்டுறேன் பாருங்கள். அதில் பூச்சி தாக்குதல் இருக்குது. அதே பூச்சி தாக்குதல் இதுலேயும் இருந்துச்சு. அதை நான் எப்படி சரி பண்ணேன் அப்படிங்கிற லாங் வீடியோவை இன்னொன்று வந்து நான் கொடுக்குறேன். இங்கே வாங்களேன், இங்கே பாருங்கள், ப்ரூன் பண்ண பிறகு வளர்ந்த நல்ல ஃப்ரெஷ்ஷான இலைகள். இது வந்து பூச்சி தாக்குதலுக்குள்ளான இலைகள். இலை சுருட்டல் இருக்குது, மா மாவு பூச்சி இருக்குது, கருப்பாக ஒரு பூஞ்சான் மாதிரி இருக்குது. சரி, இதுக்கு நம்மக்கிட்ட சூப்பரான தீர்வு இருக்குது. அது லாங் வீடியோவில் தனியாக நான் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், மேலே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்த இலைகள், கீழே வந்து பூச்சி தாக்குதலுக்கு உள்ளான இலைகள்.
இது வந்துட்டு காஷ்மீரி மிளகாய். நிறைய மிளகாய் வந்து அழகாக பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து நல்லா பழுத்த சிவப்பு மிளகாயை மட்டும்தான் ஹார்வெஸ்ட் பண்ணுவேன். பச்சை மிளகாய் வந்து நான் ஹார்வெஸ்ட் பண்ணுறது கிடையாது. இங்கே வந்து இங்கே வந்து முடக்கத்தான் கீரை, முடக்கு அறுத்தான். நம்ம முடக்கு அதெல்லாம் வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சளி பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது. தனியாக ஒரு சின்ன தொட்டியில் தான் நான் வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா சந்தன முல்லை செடி. என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட கட்டிங்ஸ் வாங்கி வளர்த்துருக்கேன். பெரிய க்ரோ பேக்கில் ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னா இவங்க நல்லா படர்ந்து வளர்ந்து நிறைய பூக்கள் கொடுப்பாங்க. சந்தன முல்லை பூக்கக்கூடிய வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. வெயிட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து என்ன செடி வாங்க பார்த்துடலாம். ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், சஸ்பென்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி கொத்து கொத்தா பச்சை மிளகா, நீட்டை பச்சை மிளகா சூப்பராக இருக்குது இல்லைங்களா? இது வந்து table orange, lemon orange, mandarin ஆரஞ்சுன்னு சொல்லக்கூடிய செடி. எவ்வளோ பிஞ்சுகள் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஆ ஒரு பத்து பிஞ்சு இருக்குது. நான் வந்து பாருங்கள், இந்த இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனாவே வந்து பறிச்சிருவேன். இதுலேருந்து விதைகள் எடுத்து தான் நான் வந்து நாற்றுகளை வந்து உருவாக்கியிருக்கேன். எவ்வளோ பிஞ்சு இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கு இல்லைங்களா? வாங்க அடுத்த ஒரு முக்கியமான செடி அதையும் பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், கடலை செடி. ஏய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த வெட்டுக்கிளி வந்துருச்சு பாருங்கள். வெட்டுக்கிளி அப்படியே பிடிச்சி கையிலேயே நசுக்கிட்டேன், சாரிம்மா. கடலை வந்துட்டு நம்ம பெரிய பெரிய தோட்டங்களில் தான் வளர்த்து பார்த்துருப்போம். நான் வந்துட்டு சாப்பிட்றதுக்காக வாங்கிட்டு வந்த கடலையில் ரெண்டு உடச்சி நட்டு வச்சேன். இங்கே பாருங்கள், ஊடு பயிராக வச்சுருக்கேன் கடலையை. அழகாக பூக்கள் வந்துருச்சு பாருங்களேன். கண்டு பூ பூக்கும், காணாமல் காய் காய்க்கும். ஏன்னா நம்ம க கடலை காயை பார்க்க முடியாது இல்லைங்களா? பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு தொட்டிக்கு ரெண்டு அப்படின்னு வச்சுருக்கேன். இந்த தொட்டியில் மட்டும் நாலு செடி இருக்குது. டக்குன்னு பூக்கறதுக்கு முன்னாடி வேறு தொட்டிக்கு மாற்றணும். தக்காளி பாருங்கள், ஒரு மாதிரி இலை சுருட்டல் வந்து சூம்பி போய் இருந்தது. அதெல்லாம் அப்படியே உடச்சி விட்டேன். உடச்சி விட்டோன்னே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள் இந்த இடத்துல உடச்சி விட்ருக்கேன். இவங்க வந்து பக்க கிளைகள் வந்துட்டு பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. இதுலேயும் வந்து பூக்கள் இருக்குது. இங்கே கடலை செடியும் இருக்குது. நல்லா பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. கடலை ஹார்வெஸ்ட் பண்ணுற வீடியோவும் நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். அடுத்து ஒரு சூப்பரான செடி வா. இது வந்து குண்டு மிளகாய் செடி. இவங்க ஃபஸ்ட்டு ஏற்கனவே காய்ச்சி முடிச்சுட்டு இப்போ ரெண்டாவது இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. உரம் வந்து கொடுக்கணும். இந்த மழையெல்லாம் நின்ன பிறகு உரம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இலைகள் இருக்கோ இல்லையோங்க, நிறைய பிஞ்சுகள் இருக்குது. குண்டு மிளகா, குண்டு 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 மிளகா இங்கே பாருங்கள், கொத்து கொத்தா கொத்து கொத்தா சூப்பராக இருக்கு இல்லைங்களா? இவங்க வந்து வெண்டை செடி. இந்த மாதிரி ஒத்தையாக வெண்டை செடி வச்சிங்கன்னா எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பிஞ்சு பூக்கள் இருக்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு பிஞ்சு பூக்கள் இருக்குது. ஒரு காய் இருக்குது.
இந்த வெண்டை செடியை தண்டுகள் பாருங்கள், நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. வெண்டைக்காய் வந்துட்டு பச்சையாக வந்திருக்கு. அதே சமயத்தில் இங்கே பாருங்கள், இந்த வெண்டை செடியோடைய தண்டுகள் வந்து பாருங்கள் சிவப்பு வண்ணத்தில் இருக்குது. இது வந்து சிவப்பு வெண்டைக்காயாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு டவுட் இருக்குது. அப்படி வந்ததுன்னா விதைகள் எடுத்தாகணும். ஏன்னா சிவப்பு வெண்டைக்காய் விதை எடுக்க நான் மிஸ் பண்ணிட்டேன். பார்க்கலாம் இது சிவப்பு வெண்டைக்காயா நார்மல் வெண்டைக்காயா அப்படின்னு சொல்லிட்டு. பூக்கள் வந்து ஒரே மாதிரி தாங்க இருக்கும். காய் வைக்கும்பொழுது தான் சிவப்பு வண்ணத்தில் வரும். இங்கே வந்து ஆக்சுவலாக இந்த வெண்டைக்காய் வந்து தப்பி முளைச்சிது. நான் தான் சொன்னேனே, எனக்கு சிவப்பு வெண்டைக்காய் வந்து விதை எடுக்க மறந்துட்டேன். நான் நட்டு வச்சது இந்த மிளகாய் செடி தான். இப்போ மிளகாய் செடியும் ஜம்முன்னு வர்றாங்க, வெண்டைக்காயும் ஜம்முன்னு வர்றாங்க. யாராவது ஒருத்தரை இடம் மாற்றணும். யாரை மாற்றுறது முடிவு பண்ணுவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஓமவல்லி நாற்றுகள் வந்து இட்டிருக்கேன். ஓமவல்லியில் நாற்றுகளா? ஆமாங்க, இந்த க்ரோ பேக்கில் ஓமவல்லி நிறைய வந்துட்டு இருந்தது. செடியை ரொம்ப வெறுக்க விட்டோம்னா இலைகள் வந்து சுருங்கி போயிடும். அதனால் அதெல்லாம் உடச்சி விட்டுட்டு ஒரு சின்னதாக எடுத்து நட்டு வச்சேன். அழகாக ஓமவல்லி கன்றுகள் வந்து வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு ஹார்வெஸ்டிங் பண்ண போகிறேன். சூப்பரான ஹார்வெஸ்டிங், வாங்க பார்த்துடலாம். உண்மையிலே நான் மாடி தோட்டத்துக்கு வந்தது இந்த முடக்கத்தான் கீரைகளை ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்காக தாங்க. இந்த இலைகளை மட்டும் கூட ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். முடக்கு அறுத்தான் கீரையை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த கீரை ஒரு கைப்பிடி அளவு கிடைச்சிது அப்படின்னா நம்ம சூப் வச்சு குடிக்கலாம். இது வந்து தப்பு செடியாக தான் வளரும். ஆரம்பத்தில் இந்த முடக்கறுத்தான் கீரை வந்துட்டு எனக்கு வந்து கிடைக்கவே இல்லைங்க. மாடி தோட்டத்தில் போட்டு போட்டு பார்த்தா வரலை. சரி போ அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துல முடக்கத்தான் கீரைகள் நிறைய இருக்கோ அங்கேருந்து மண்கலவை கொண்டு வந்து நான் சேர்த்து விட்டேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தப்பு செடியாக முடக்கத்தான் கீரை வந்து எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த முடக்கத்தான் கீரை வந்துட்டு முடக்குவாதத்தை மட்டும்தான் தடுக்கும் நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உண்மையில் வந்துட்டு சளி தொல்லை, சளித்தொல்லை இருந்தாலும் வந்து சரி பண்ணிடுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய க்ரோ பேக்கில் இந்த மாதிரி வந்து தப்பு செடியாக முடக்கத்தான் கீரை வந்தது அப்படின்னா அதை பறித்து போட்டுறாதீங்க. இங்கே பாருங்கள், இலைகள் பாருங்கள், கிட்டத்தட்ட தக்காளி செடியோட இலைகள் மாதிரியே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கைப்பிடி முடக்கத்தான் கீரை எடுத்துட்டேன். சூப் வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும். ஸோ வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் போட்டு வச்சு சூப்பராக வச்சுக்கோங்க. முடக்கத்தான் கீரை சூப் எப்படி வைக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்பாடா, முருங்கைக்காயில் நிறைய பூக்கள் இருக்குது. பிஞ்சுகள் வச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா மழை பெய்யறதுல இந்த பூக்கள்லாம் உதிர்ந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Kallikkaatu Kuyil சேனலில் இன்றைக்கி என்னுடைய மாடி தோட்டத்தில் என்ன ஸ்பெஷலான பிளான்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் காட்டியிருக்கேன். இன்னும் நிறைய பிளான்ஸ் எல்லாம் இருக்குது. அதை பற்றியெல்லாம் நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். அந்த கத்தரி செடியில் என்ன பூச்சி தாக்குதல் வந்தது, அதை எப்படி நான் சரி பண்ண போகிறேன், சரி பண்ணியிருக்கேன், சரி பண்ணிட்டேன், அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வரும் வாரங்களில் வரப்போகுது. நம்ம கார்டனிங் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, have a good day.